வணக்கம் அன்பிக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு கடுமையான நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த நோய்களிலிருந்து விடுபடுவதற்குண்டான எந்திரமும் மந்திரமும் கழிப்பு முறையும் பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். அதாவது பொதுவாக கடுமையான நோய்கள் என்பது நம்மளுடைய கிரகச்சாரங்களில் பொறுத்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் இருக்கிறது. எதிரியால் செய்யக்கூடிய ஏவல் பில்லி சூனியங்களால் கடுமையான நோய்கள் ஏற்பட்டு அந்த நோய்கள் எந்தவித மருந்திற்கும் கட்டுப்படாமல் தொடர்ந்து நோயினாலே பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகளாலும் அல்லது கண்திருஷ்டி கோளாறுகளால் கூட ஒரு சிலருக்கு கடுமையான நோய்களால் பாதிக்கப்படுவார்கள். ஆக எவ்வகையான பாதிப்புகளாக இருந்தாலும் தீர்க்க முடியாத கடுமையான நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த பாதிப்பிலிருந்து மிக எளிமையாக விடுபடுவதற்குண்டான மந்திரமும் எந்திரமும் அதை கழிக்கும் முறையும் பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது நான் இங்கே கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை ஒரு செப்பு தகட்டில் நீங்கள் அந்த செப்பு தகட்டை முதலில் சுத்தி செய்து பிறகு இந்த எந்திரத்தை அச்சரப்பிழை இல்லாமல் எழுதி கொள்ளுங்கள். பிறகு ஒரு குத்து விளக்கு ஏற்றி வைத்து அந்த குத்து விளக்கில் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், பசும் நெய் இவைகளை கலந்து நீங்கள் அந்த விளக்கை ஏற்ற வேண்டும். விளக்கை ஏற்றிய பிறகு அதற்கு பிறகு மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து அவருக்கு ஒரு வெல்லம் நிவேதனமாக வைத்து வெற்றிலை பாக்கு பழம் இவைகளை வைத்து முதலில் கணபதியை முறையாக வழிபாடு செய்துவிட்டு பிறகு இந்த எந்திரத்தை சிவப்பு வண்ண நூலினால் சுற்றி கொள்ள வேண்டும். அந்த எந்திரத்தை நன்றாக சுருட்டி மேலே சிகப்பு வண்ண நூலினால் சுற்றி வைத்து ஒரு தாம்பலத்தில் வைத்துவிட்டு இதற்கு நிவேதன பொருளாக நாட்டுக்கோழியினுடைய முட்டை, எலுமிச்சம்பழம் வைத்து நாம் இந்த பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். இதை பூஜை தெற்கு முகமாக நாம் அமர்ந்து கொண்டு பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். இந்த எந்திரத்திற்கு தும்பை மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். அதாவது அர்ச்சிக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரமானது ஓம் அறிவோம், ஓம் சிவ ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சர்வசக்தி ஓம், ஓம் ஓம் சுவாகா, ஓம் ஓடிவா, ஓம் ஓம் ருத்ரனே ஓடிவா, வா வா நசி மசி சுவாகா என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு 108 முறை கூறி இந்த தும்பை மலர்களால் அந்த எந்திரத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அந்த சுருட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த எந்திரத்திற்கு அர்ச்சிக்க வேண்டும். பிறகு அந்த கோழி முட்டை, எலுமிச்சம்பழம், தேங்காய் இவைகளை ஒவ்வொன்றாக எடுத்து யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த நோயாளியின் தலையை ஒரு 3 முறை சுற்ற வேண்டும். இடமும் புறமும், இடமாக 3 சுற்று, வலமாக 3 சுற்று சுற்றி மேலிருந்து கீழிறக்கி ஒவ்வொன்றாக உடைக்க வேண்டும். முதலில் எலுமிச்சம்பழத்தையும் பிறகு முட்டையையும் அதற்கடுத்து தேங்காயையும் இவ்வாறு நீங்கள் ஒவ்வொன்றாக உடைக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் இந்த கழிப்பு கழிக்கக்கூடிய அந்த பொருளை முச்சந்தியில் உடைப்பது நன்று. இயலாதவர்கள் வீட்டிற்கு வெளியே எடுத்து சென்று உடைத்து விடுங்கள். இவ்வாறு இவற்றை உடைத்த பிறகு அவர்களை எழுப்பி கை கால் அலம்பி வீட்டிற்கு செல்ல வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்தீர்களானால் அது எப்பேற்பட்ட கடுமையான நோய்களாக இருந்தாலும் மிக விரைவில் அது தீர்வை கொடுக்கும். இந்த எந்திரத்தை நீங்கள் அந்த சிவப்பு வண்ண நூலினால் கட்டப்பட்ட அந்த எந்திரத்தை கையிலோ கழுத்திலோ கட்டிக்கொள்ளலாம், அல்லது அதை ஒரு தாயத்தில் அடைத்து கூட நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். இவ்வாறு செய்தீர்களானால் அது உங்களுக்கு ஏவல் பில்லி சூனியத்தால் வந்த பாதிப்புகளாக இருந்தாலும், எதிரியால் ஏவப்பட்ட நோய் பாதிப்புகளாக இருந்தாலும், கிரக தோஷங்களால் ஏற்பட்ட நோயாக இருந்தாலும், கந்திஷ்டி கோளாறுகளால் ஏற்பட்ட நோயாக இருந்தாலும், எவ்வகை நோயாக இருந்தாலும் மருந்து மாத்திரைக்கு அது கட்டுப்படாத பொழுது இந்த மந்திரத்திற்கு நிச்சயம் கட்டுப்படும். ஆகவே இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து உச்சாடனம் செய்யுங்கள். ஓம் அறிவோம், ஓம் சிவ ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சர்வ சக்தி ஓம், ஓம் ஓம் ஸ்வாகா, ஓம் ஓடிவா, ஓம் ஓம் ருத்ரனே ஓடிவா வா வா லசி மசி ஸ்வாகா என்ற இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஒரு 108 முறை திரும்ப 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 உச்சாடனம் செய்யுங்கள். எந்த அளவுக்கு மந்திரத்தை 1008 10,008 உருக்கள் நீங்கள் உருவேற்றீர்களோ அந்த அளவுக்கு இதற்கு மந்திரம் சக்தி பெறும். அவ்வாறு செய்து ஒருவருக்கு நீங்கள் இந்த கழிப்பு முறையை கழித்தீர்களானால் எப்படிப்பட்ட கடுமையான தோஷங்களால் எப்பேற்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உடனே அவர்கள் அந்த நோயிலிருந்து விலக்கப்படுவார்கள். ஆகவே இதை செய்து நீங்கள் பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.